Suriya வந்து ஒரு படத்தில் காத்திருப்போம் அப்படின்னு ஒரு டைலாக் பேசுவார். அது தெரிஞ்சு பேசினாரா இல்லை அதுவாக அமைஞ்சதா என்னன்னு தெரியலை. அவருடைய ரசிகர்கள் வந்து suriya சோலோ ஹீரோவாக நடித்து ரிலீஸ் ஆக போகிற படத்துக்காக கிட்டத்தட்ட 2 வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், suriya வந்து லாஸ்ட்டாக சோலோ ஹீரோவாக நடித்த படம் வந்து இந்த பாண்டியராஜ் டைரக்ஷனில் வந்த எதற்கும் துணிந்தவன். அதுக்கப்புறம் சூர்யாவோட படம் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு, ஒரு படம் கூட இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஏன்னா எதற்கும் துணிந்தவன் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா சூர்யாவோட அடுத்த படமாக அறிவிக்கப்பட்ட படம் தான் vetrimaaran டைரக்ஷனில் அவர் நடிக்க போகிற vaadivaasal படம். அதே 2021 7ஆவது மாதத்தில் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்துச்சு. ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தே இந்த படம் 100% ஹிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதோடைய ஃபர்ஸ்ட் லுக் ரொம்ப தரமாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் வாடிவாசலை வந்து இமிடியேட்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் தான் அந்த டைமில் இருந்தது. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அந்த படத்துக்காக வந்து suriya வந்து சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கிற ஒரு ஓப்பன் கிரவுண்டில் நிஜ காளைகளோடவும் அப்புறம் அந்த மாடுபிடி வீரர்கள், நிஜ வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, ஜல்லிக்கட்டு வீரர்கள், அவங்களோட சேர்ந்து ட்ரைனிங்லாம் கூட எடுத்தார். ஏகப்பட்ட மாடுகளை வர வச்சு, ஏகப்பட்ட மாடுபிடி வீரர்களை வர வச்சு இவரும் அவங்க கூட நின்று காளை மாடுகளை எப்படி அடக்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ரைனிங்லாம் கூட எடுத்தார். அதோட விஷுவல்ஸ் கூட வந்து அப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் யார் கண்ணு பட்டாங்கன்னு தெரியல. இந்த அன்னைக்கு 2024 ஆயிடுச்சு, இன்னும் இந்த vaadivaasal படத்தை ஆரம்பிக்கலை. கலைப்புலி எஸ் தானு தான் அந்த படத்தை பெரிய பொருட்செலவில் தயாரிக்க போகிறாரு. ஜிவி பிரகாஷோட மியூசிக்கில் அந்த படம் வரப்போகுது. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லேயே வந்து ஜிவி பிரகாஷோட மியூசிக் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹாலிவுட் படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கேட்குறதுக்கு அப்படி இருக்கும். ஏன் vaadivaasal வந்து இவ்வளோ நாள் டிலே ஆச்சு அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா vetrimaaran வந்து vaadivaasal ஆரம்பிக்கிற அதே நேரத்தில் வந்து விஜய் சேதுபதி suriya வச்சு விடுதலை படத்தையும் ஆரம்பித்து அந்த படத்தோட ஷூட்டிங் போய்கிட்டு இருந்தது. ஆக்சுவலி விடுதலை படம் வந்து ஒரு பார்ட்டு தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல அந்த படத்தை ஆரம்பித்தப்போ சொன்னாங்க. அப்புறம் ஷூட்டிங் போக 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 கதைக்களமும் அப்படியே விரிவடைஞ்சிக்கிட்டே போச்சு. திடீர்னு பார்த்தா அந்த படம் வந்து 2 பார்ட்டாக வரப்போகுதுன்னு ஒரு தகவல் வந்தது. அதன்படி முதல் பார்ட் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டாவது பார்ட் வந்து இந்த வருஷம் எண்டில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் அப்படியே டிலே ஆகிக்கிட்டே போனதுனால இப்போ வாடிவாசலும் தள்ளி போய்கிட்டே இருந்தது. இதுக்கு இடையில வந்து திடீர்னு அமீர் அப்புறம் suriya ஃபேமிலிக்கு அந்த பருத்திவீரன் படத்தில் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தமாக ஒரு பஞ்சாயத்து வந்து இடையில பூதாகரம் ஆயிடுச்சு. vaadivaasal படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் அமீரையும் டைரக்டர் vetrimaaran வந்து நடிக்க வைக்கிற மாதிரி ஒரு தகவல் அப்போ வந்தது. அமீர் கூட தான் suriya ஃபேமிலிக்கு சண்டை. அப்போ suriya படத்தில் ஒன்று அமீர் இருக்கணும், இல்லைனா suriya இருக்கணும். இப்படி ஒரு கேள்வி தானே வரும். ஆனால் அந்த ரெண்டு பேரும் இல்லாமல் நான் vaadivaasal எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத vetrimaaran ஓட நிலைப்பாடாக இருந்தது. அதனாலே வந்து vaadivaasal படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு மறுபடியும் டிலே ஆச்சு. இதற்கிடையில் வந்து தானு என்ன பண்ணிட்டாருன்னா, vaadivaasal படம் ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து அது வந்து சில பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டார். அதுவும் இல்லாமல் அந்த படத்தை ஆரம்பித்து அந்த ஈசிஆரில் அதான் கிழக்கு கிழக்கு சாரையில் வந்து இந்த ஓப்பன் கிரவுண்டில் ட்ரைனிங் கொடுத்தது, இந்த மாதிரி ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபா வரைக்கும் அந்த படத்துக்கு செலவு பண்ணிட்டார். ஸோ இப்படியெல்லாம் வந்து அந்த படத்துக்கான எல்லா வேலைகளும் ஆரம்ப கட்ட வேலைகள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் vetrimaaran விடுதலை மாட்டிக்கிட்டார், இன்னொரு பக்கம் அமீர் suriya ஃபேமிலி பஞ்சாயத்துன்னு vaadivasalுக்கு வந்து எப்போ முடிவு காலம் வரும் அப்படிங்கிற கேள்வி தான் எல்லோருடைய மனசுலையும் திரும்பவும் இருந்தது. ஆனால் எல்லாருமே வந்து ஆசைப்பட்டது என்னென்னா vaadivaasal படம் வரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா vetrimaaran suriya இவங்களுடைய காம்பினேஷன் கூடவே வந்து அமீரும் இருக்காரும்போது அந்த படம் எப்படி இருக்கும், உண்மையிலே 100% வெற்றி படம் அப்படிங்கன்னு நம்ம உறுதியாக சொல்கிறதுக்கு vetrimaaran அந்த படத்தை எடுத்து கொடுத்துருவார். ஆனால் எப்போ எப்போ எப்போங்கிற அந்த கேள்வி இருக்கிற சூழலில் தான் suriya என்ன பண்ணார், சரி vaadivaasal தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இமிடியேட்டாக என்ன பண்ணார், சிறுத்தை சிவா டைரக்ஷனாக kanguva படத்துக்கு போனார். சரி, kanguva படமாவது உடனே முடிஞ்சதா அப்படின்னா அதுவும் உடனே முடியலை. ஏன்னா அது வந்து சூர்யாவோட கரியர்லேயே வந்து ஒரு பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் தயாராகிட்டு இருக்க படம். அதுவும் வந்து 2 பார்ட்டாக வரப்போகுதுன்னு தான் இப்போதைக்கு தகவல் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 மொழிகளில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. kanguva படத்தை பொறுத்த வரைக்கும் suriya ரசிகர்களுக்கு ஒரு சிறந்த விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அந்த படத்தில் வந்து சிஜி காட்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ kanguva படத்தோட கிளிம்ஸ்லாம் வந்து வந்துச்சு இல்லையா, விட்டாங்க இல்லையா, அப்போ வந்து அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்னப்பா இது ஒரு கேம் மாதிரி இருக்குது, ஒரு அனிமேஷன் படம் மாதிரி இருக்குது அப்படின்னு சில குறைகள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் சிவாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, யார் என்ன குறை சொன்னாலும் அதை நம்ம படத்தில், குறிப்பாக kanguva படத்தில் சரி பண்ணிடணும் அப்படிங்கிற உறுதியாக இருந்தார். அந்த கிளிம்ஸ் வரும்போதும் சரி, அதுக்கப்புறம் ஒரு டீசர் வந்தது அது வரும்போதும் சரி, காமன் ஆடியன்ஸு, அப்புறம் ரிவ்யூவர்ஸு, மீடியா பீப்புள்ஸு அவங்க சொன்ன எல்லா கருத்துக்களையும் எடுத்துகிட்டு மொத்தமாக அந்த சிஜி ஒர்க்கு பண்ணுற கம்பெனியில் கொண்டு கொடுத்துட்டார். இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணி கொடுத்த ஒர்க்குக்கு இந்தந்த கமெண்ட்ஸ் வந்திருக்குது, இதையெல்லாம் எனக்கு வந்து இந்த படத்தில் நீங்கள் சரி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு அவர் வந்து அந்த பொறுப்பை அந்த சிஜி கம்பெனிகிட்ட ஒப்படைச்சிட்டார். ஏன்னா சிவாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கமர்ஷியல் படம் பண்ணுறதுல கிங்கு, மசாலானா அவருக்கு வந்து சொல்ல வேண்டாம், அப்படி பண்ணி விட்டுருவார். ஆனால் இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி அப்படிங்கும்போது, பெரிய பட்ஜெட் அப்படிங்கும்போது suriya வந்து அவரை நம்பி இவ்வளோ பெரிய படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மோர் அண்ட் மோர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் பண்ணிகிட்ருக்காரு. அதுதான் உண்மை. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா kanguva படம் தான் சூர்யாவோட அடுத்த படமாக ரிலீஸ் ஆக போகுது.
இதுக்கு இடையில மறுபடியும் vaadivaasal எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரசிகர் மத்தியில் எழுந்தப்போ திடீர்னு வந்து சுதா கொங்கரா படத்தில், அதாவது புறநானூறு அப்படிங்கிற படத்தில் suriya நடிக்க போகிறாருன்னு அதிகாரப்பூர்வமான தகவல்லாம் வந்துச்சு. உண்மையிலே அந்த படம் ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப வேகமாக போச்சு. மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் வந்து ஃபஸ்ட்டு ஷெடியூல் ஷூட்டிங்லாம் பிளான் பண்ணாங்க. அந்தளவுக்கு போன படம் திடீர்னு வந்து சூர்யாவுக்கும் சுதா கொங்கராவுக்கும் இடையே நடந்த ஒரு சின்ன கருத்து மோதலால் இப்போ அந்த படம் வந்து நாங்கள் தள்ளி வச்சுருக்கோம் அப்படின்னு suriya தரப்பும் சுதா கொங்கரா தரப்பும் சொன்னாலும் அந்த படம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் லேட்டஸ்ட்டாக ஒரு தகவல் வருது. ஆனால் வருமா வராதா அப்படின்னு பல மாதமாக சொல்லப்பட்டுட்டு வந்த vaadivaasal படம், இன்னும் சொல்லப்போனால் வரவே வராது அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த vaadivaasal படம் 100% இப்போ உறுதியாக வருங்கிறது தான் லேட்டஸ்ட் தகவலாக இருக்குது. இதுக்கிடையில் இன்னொரு விஷயமும் சொல்லணும். vetrimaaran வந்து இந்த விடுதலை படத்துலேயே வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே அப்படி ட்ராவல் ஆகிட்டே இருக்கார் இல்லையா? ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கே வந்து வெறுப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. என்னடா ஒரே படத்தில் வந்து பல மாதங்களாக நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோமே அப்படின்னு அவருக்கு ஒரு கட்டத்தில் வெறுப்பு, கொஞ்சம் போர் அடிக்கும் இல்லையா? யாராக இருந்தாலும் ஒரே விஷயத்துலேயே வந்து நம்ம மூளையை வந்து அப்படி கசக்கிட்டே கிடந்தா போர் அடிக்குமா இல்லையா? அதனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு பக்கம் அந்த அமீர் suriya பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருந்ததா, அதே டைமில் இவர் என்ன நினைக்கிறார், சரி மறுபடியும் வாடிவாசலுங்கிறது ஒரு 5 மாதம் 6 மாதம் எடுத்து முடிக்கிற படம் கிடையாது, அதுவும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் அப்படின்னு தள்ளிட்டு போயிடும். ஸோ அப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்டில் நம்ம உட்கார வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தானு சாரை போய் பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, சார் இந்த படத்தை வேணால் நம்ம ட்ராப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஷாக்கு. அவர் சொல்ல, தம்பி இல்லை நான் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் அண்டு இவ்வளோ கோடி நான் செலவு பண்ணியிருக்கேன், அதை நான் என்ன எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் உங்களுக்கு தனுஷ ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணி தரேன். ஸோ நீங்கள் செலவு பண்ண காசுக்கு அதை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்னு ஒரு உறுதி கொடுத்துருக்கிறாரு. ஆனாலும் vaadivaasal படம் வந்து எப்படி மறுபடியும் வரப்போகுது, அதுக்கான வேலைகள் வந்து மறுபடியும் எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, தீவிரமாக அந்த வேலைகளை இறங்குனாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது vaadivaasal படத்துக்கு இருந்த எதிர்பார்ப்பு தான். ஆமாம், இன்றைக்கி இண்டஸ்ட்ரியிலும் சரி சினிமா ஆடியன்ஸ் மத்தியிலும் சரி vaadivaasal படம் வரணும் வரணும் வரணுங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு படத்தை நாம் வந்து ஒரு சில காரணங்களுக்காக ட்ராப் பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்து தான் இப்படி எல்லா தரப்புலையும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி தான் இப்போ ஒரு வழியாக vaadivaasal படத்தை இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது 100% உறுதி. இன்னும் சொல்லப்போனால் இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் வாடிவாசலுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகி ஷூட்டிங்கே கூட ஆரம்பிக்கிற சூழல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் vetrimaaran உறுதியாக சொல்லிட்டார், என்னென்னா இந்த படம் ஒரு 5 மாதம் 6 மாதத்தில் முடிகிற படம்லாம் கிடையாது, அதனால் ஒரு வருஷம் இதோட ஷூட்டிங் நடக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாராம்.
அதனால் வந்து vaadivaasal படம் ஷூட்டிங் வந்து ஒரு வருஷம் பிளான் பண்ணுறாங்க. ஒரு வருஷம்னாலே வந்து கண்டிப்பாக vaadivaasal படம் ஒரு பார்ட்டாக இருக்க போகிறது இல்லை. அநேகமாக அதுவும் 2 பார்ட்டாவோ இல்லை 3 பார்ட்டாவோ கூட வர வாய்ப்பு இருக்குது. என்ன இருந்தாலும் இந்த சூர்யாவோட அன்பான ஃபேன்ஸ் காத்திருந்தாங்க இல்லையா, அந்த காத்திருத்தலுக்கு மிகச்சிறந்த ட்ரீட்டாக அடுத்தடுத்த படங்கள் வரப்போகுது. இந்த வருஷம் kanguva, அப்புறம் vaadivaasal ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்து அதுவும் வரும். அதுக்கு இடையில அவர் கார்த்திக் சுப்பராஜ் படத்துலையும் கமிட் ஆகிருக்கிறாரு. இப்போ அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ ஜூன் மாதத்துலேருந்து அந்தமானில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆமாம், அதுவும் வந்து ஒரு எதிர்பார்ப்புக்கூடிய படமாக தான் இருக்குது. ஸோ 2 வருஷம் காத்திருந்த suriya ரசிகர்களுக்கு kanguva ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா அடுத்தடுத்து சூர்யாவோட படங்கள் தமிழில் வரப்போகுது. பொதுவாகவே இந்த காத்திருத்தல் வந்து சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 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 கருத்து வந்து யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, suriya ரசிகர்களுக்கு வந்து நல்லாவே பொருந்தது. காத்திருந்துட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் காத்திருங்க.